உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசினியர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க நிறைய உண்மைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப நுணுக்கமாகவும் சில விஷயங்களை இந்த வீடியோல சொல்றேங்க. யாரும் இந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு டீட்டெயிலா சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பொக்கிஷமா அமையும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா சொல்றேங்க. அடுத்தவங்களை தூக்கி விட்டு தூக்கி விட்டு இருக்கக்கூடிய நீங்க என்னைக்கான நம்ம மேல வரணும்னு நினைச்சிருக்கீங்களா? அடுத்தவங்களுக்காக வாழக்கூடிய கும்பராசினியர்களே, நீங்கள் இனிமேல் உங்களுக்காக மட்டுமே வாழ வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கும்ப ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, கும்ப லக்னத்துக்கும் இந்த விஷயம் பொருந்தும் அப்படின்னு நம்புங்க. கும்பராசியில நிறைய பேருக்கு ஃபெயிலியர் வர்றதுக்கு முதல் காரணம் என்ன தெரியுமா? தன்னுடைய தாயை நன்றாக பார்த்து கொள்ளாம இருக்கிறது தான். நீங்க எவ்வளவுதான் ஜாதகம் நல்லா இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சறுக்கல்னு வருது இல்ல, அந்த சறுக்கல் வருவதற்கு முதல் மூல காரணம் என்ன தெரியுமா? உங்க தாயை நீங்க எப்படி பார்த்துக்கிறீங்க அப்படிங்கிறதான். நீங்க உங்க தாயாரை நன்றா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா குடும்பஸ்தானமும் சரி, உங்களோட வாழ்க்கையும் சரி, ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் சூப்பரா போகும். இதான் நம்பர் ஒன் உண்மை. நீங்க கல்யாணம் ஆயிடுச்சு, உங்க அப்பாவை தனியா கொண்டு போறீங்க, உங்க அம்மாவை தனியா கொண்டு போறீங்க, நீங்க ஃபேமிலி செப்பரேட் ஆகுறீங்கன்னா முடிந்த வரைக்கும் சொல்றேங்க, உங்கள் தாயை உங்கள் கூட வைத்துக் கொள்வதற்கு ட்ரை பண்ணுங்க. அது மிகப்பெரிய கர்ம வினையாக இருந்தாலும் சரி, சரியாகிவிடும் அப்படின்னு நம்பலாம். நீங்க தாய் மீது அன்பு இல்லாதவங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். தாய் மீது மிகுந்த அன்பு உடையவர்கள். ஆனா அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா தாயை மதிச்சு பாருங்க. உங்களுக்கு வருது ஒரு சம்பளம், ஒரு அஞ்சு ரூபா வருதுனாலும் அந்த சம்பளத்தை அம்மாட்ட கொடுத்து கையில வாங்கி அதை யூஸ் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பா உங்க வாழ்க்கை நல்ல ஒரு சேஞ்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கண்டிப்பா ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் கிடைக்கும்னு சொல்லாங்க. உங்களுக்கு எப்படி ஐந்தாம் வீட்டு அதிபதி புதனோ அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதியும் புதன் தான். உங்களால ஸ்டாண்ட் பையா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஒரு நேரத்துல ரெண்டு விதமான யோசனைகள் ஏற்படும். நீங்க திடீர்னு பஸ் டிக்கெட் புக் பண்ணுவீங்க, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுவீங்க, ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுவீங்க, லாஸ்ட் கேன்சல் பண்ணிட்டு திடீர்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளில் டூ வீலர்ல போயிட்டு போயிட்டு இருப்பீங்க. உங்களுடைய மனசு எண்ணங்கள் எல்லாமே அலைப்பாயும். உங்களால ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி போக முடியாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்துல இருபத்தஞ்சுல நீங்க தீர்க்கமா ஒரு முடிவெடுக்கணும். நீங்க வீட்டை விட்டு வெளில போறீங்களா, ரைட்டு, போறது தப்பே இல்லை. எந்த சைடு திரும்பி எப்படி போறோங்கிறத முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா நேரமும் காலமும் விரயமும் மிச்சமாகும்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது சூப்பரா பண்ணுவாங்க. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. இவங்க யார் வீட்டில் ஒரு வண்டி வச்சிருக்காங்களோ இல்லையோ, தன்னுடைய வண்டி எல்லாரும் யூஸ் பண்ணணும்னு அலோவ் பண்ணுவாங்க. தன்னால் முடிஞ்ச அத்தனை உதவிகளும் செய்வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செய்யறது பிரச்சனை இல்லைங்க. எல்லாத்துலேயுமே உங்களுடைய பொருளை அடுத்தவங்களுக்கு கொடுத்து அவர்கள் வீணடித்து திருப்பி அதுக்கு செலவு பண்ணாதீங்க.
மூணாவது விஷயம், நாய்க்குட்டி வளர்க்குறீங்களா? தாராளமா வளருங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு செல்ல பிராணிகளை வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆசை உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல செல்ல பிராணிகளை கும்பராசிக்காரங்க நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா கர்மா குறைய போகுதுன்னு அர்த்தங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு கோலமாவை கொட்டிருச்சு, அந்த கோலமாவை சிந்தி எடுக்கிறீங்க பாருங்க, அந்த எறும்பு சாப்பிடுறது பாருங்க, அங்க கூட உங்க கர்மா கர்மாங்கிறது குறையும். கும்பராசிக்காரர்கள் மனதளவில் ரொம்ப ரொம்ப மென்மையானவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாம அவங்க செய்யறாங்களே தவிர தெரிஞ்சு எந்த தவறையும் செய்ய மாட்டார்கள், யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கும்பராசிக்காரங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச்சு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அரசியல், சினிமா துறைகள்லாம் நல்லா பண்ணலாம். அதே மாதிரி ஆசிரியர் தொழில் அப்படிங்கிறது நல்லா பண்ணலாம். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் சொந்தமா இடம் அப்படிங்கிறத பண்ணி நீங்க ஒரு டாக்டர் ஷைன் பண்ணலாம். அதே மாதிரி கும்பராசிக்காரர்கள் இப்போது இடம் மாறுவது, அடுத்த ப்ராஜெக்ட் மாறுவது, அடுத்த வேலை மாறுவது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை இந்த ஆண்டு மனதளவில் சந்திப்பீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாங்க. அதே மாதிரி கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? எல்லாரோட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா கூட்டு குடும்பத்துல வாழ வாழதான் பிரச்சனை அதிகமாகும். கூட பிறந்தவங்களும் சரி, கூட வந்தவங்களும் சரி, இவங்களை அவ்வளோ ஈஸியா புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களை புரிஞ்சுக்காம இவங்க மனசை போட்டு கஷ்டப்படுத்தும் போது அவங்களுக்கு ஏற்படுற வலிய வெளியில யார்ட்டையுமே சொல்லி புரிய வைக்க முடியாது. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க. வெளி உலகத்தில் தன்னை சுத்தி ஆயிரம் தவறுகள் நடந்தாலும் அந்த ஆயிரம் தவறுகளில் ஒரு தவறு கூட துணை போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு தரவு தவறை கூட ஆதரிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு தவறு கூட இவங்க செய்ய மாட்டாங்க. இருந்தாலும் கெட்ட பெயர் என்னமோ இந்த கும்பராசிக்கு தான் வரும். அதனாலேயே பல இடத்துல என்ன ஆயிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெக்ஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா தவறு செய்யாமல் தன் மீது குற்றம் சாற்றுபவர்களும், தன்னை புரிந்து கொள்ளாமல் அன்பு செலுத்தாமல் தன்னை காயப்படுத்துபவர்களும் சுற்றி இருக்கிறார்களே என்கின்ற மனவேதனை அதிகமா இருக்கும். இதெல்லாம் நீங்க கடந்து தான் போகணும். என்னைக்குமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நீங்க ஒரு ரோஜா பூ மாதிரி. நீங்க ரோஜா பூ மாதிரி இருக்கும்போது உங்களை சுத்தி நிறைய முட்கள் இருக்கதான் செய்யும். பட் வேல்யூ, உங்களோட வேல்யூ, கும்பராசியோடைய வேல்யூ வெளியிலேருந்து பாக்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புது காரியத்தை நம்ம எடுத்து செய்யலாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புது காரியத்தை தைரியமா ஒவ்வொரு கும்பராசியர்களும் எடுத்து செய்யலாம். என்ன மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஒரு ப்ராஜெக்ட் வருதா எடுத்து செய்யுங்க. திருமணம் பண்ணணும்னு ஆசை பண்றீங்களா பண்ணுங்க. குழந்தை ரெண்டாவது பெக்கணும்னு நினைக்கிறீங்களா பெத்துங்க. வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா கட்டுங்க. ரெண்டாவது கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, என்ன விஷயம் செய்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதையில் கவனமுடனும் ரொம்ப ஸ்பீடாகவும் ரொம்ப உத்வேகத்துடனும் செஞ்சீங்க அப்படின்னா எதிர்பாராத பாசிட்டிவான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க நம்பலாங்க. உங்களுக்கு உங்களை பத்தி ஒரு விஷயம் தெரியாது, பின்னாடி என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நீங்க இப்போதைக்கே யோசிச்சிருவீங்க. எது செஞ்சா சரியா இருக்கும், எது சரியா இருக்காது அப்படிங்கிற யோசிக்கும் திறமை மட்டும் கிடையாதுங்க, ஆழ்ந்த புத்திசாலி கும்பராசினியர்கள். ஆனா தானே ஒரு புத்திசாலி, ஊர் உலகமே தன்னை நம்பிதான் செயல்படுதுங்கிறது தெரியாம அடுத்தவங்கள்ட்ட போய் சஜஷன் கேட்டுட்டு இருப்பாங்க. நான் இதை செய்யலாமா, நான் இப்படி செய்யலாமா. உங்களுக்கு புதன் நன்றாக இருக்கிறார். நீங்க யார்கிட்ட போய் என்ன கேட்கணும் கும்பராசினியர்களே? நீங்க சொல்றதை அடுத்தவங்க கேட்டு மேல வந்ததுதான் வரலாறு. ஆனா உங்களுக்கு மட்டும் நீங்க எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. தவறான முடிவுகளும் தவறான பாதைகளும் எடுப்பதற்கு காரணம் என்னன்னா, ஒரு நிமிடம் நீங்கள் யோசிக்காம செய்யக்கூடிய சில காரியங்கள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சஜஷன் அப்படிங்கிறது தேவையே இல்லை, போதி தர்மரே தேவையில்லை. நீங்க தான் உங்களுக்கு போதி தர்மரே, அதுதான் உண்மை. அதே மாதிரி கும்பராசிக்காரங்கன்னா அடிமை தொழிலாம் பண்ணவே மாட்டாங்க. மாஸ்டர் டிகிரி படிப்பாங்க, பெரிய ஆளா இருப்பாங்க, ரிமோட் ஆக்சிஸ்ல ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு ஆள் பத்து பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய தலைமை பண்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் அதிகமாக நீர் அருந்த வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சார் இந்த வீடியோ பார்க்கும்போது வெயில் காலம் எப்படி நான் தண்ணி குடிப்பேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதியில் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தா அது நீர் குறைபாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா தான் இருக்கும். அதே மாதிரி முடிந்த வரைக்கும் நான் திருப்பி சொல்றேனே, கடகம் மற்றும் கன்னியை திருமணம் செய்வதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து திருமணம் செய்யுங்கள். திருமணம் செய்பவர்களுக்கு செய்தவர்களுக்கு பரிகாரம் உண்டு, கவலைப்படாதீங்க. வாடகை வீட்டுல வசிக்கிறீங்களா, சொந்த வீடுக்கு மாறுங்க. சொந்த வீடு வசிக்கிறீங்களா, அடுத்த இடத்துல கூட இன்டீரியர் டெக்கரேஷன் கூட பண்ணுங்க. இல்ல இன்னொரு வாடகை வீட்டுக்கு கூட மாறுங்க. உங்களுக்கு இந்த ஆண்டு என்னென்ன விஷயங்கள் ஆசைப்படுறீங்களோ எல்லாத்தையுமே செய்யுங்க, எதையுமே தள்ளி போடாதீங்க. சுகஸ்தானம், ஒரு ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, புதுசா ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறீங்களா, என்ன சின்ன சின்ன விஷயங்கள் ஆசைப்படுறீங்களோ அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புத ஆண்டு இந்த ஆண்டுல விட்டுறாதீங்க. என்ன பிடிக்குதோ செய்யுங்க. நீங்க நினைக்கலாம், எங்க போனாலும் எனக்கு பிடிச்ச மாதிரி பைக் இல்லை, நான் ஒரு கார் வாங்க போறேன் எனக்கு பிடிச்ச கலர் இல்லை, நான் ஒரு வீடு பார்க்க போறேன் வாடகைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி அமைப்பு இல்லை, எதுவா இருந்தாலும் இல்லை இல்லை இல்லைங்கிற வேர்டு தான் எனக்கு அதிகமா கேட்குதுன்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதியில் ஆசைப்பட்டது கண்டிப்பாக கிடைக்கும். பிரிந்து போன உறவுகள் கூட தேடி வருங்க. உறவுகள் உங்களை விட்டு சென்றால் அதன் அருமை தெரிந்து உங்களை நோக்கி வருவார்கள் என்பது உண்மை. கும்பராசினியர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான் முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன். நிறைய லேண்டு வாங்கி போடுங்க, இடம் வாங்கி போடுங்க. இடம் வாங்கி போடுறீங்க, சும்மா விட்டுறாதீங்க. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்க வாழ்க்கையை சுகமா கொண்டு போறீங்களோ, ஒண்ணு உங்க அம்மா அப்பாவுக்கு உடம்பு படுத்தும், இல்லை உங்க பசங்களுக்கு ஒரு உடம்பு படுத்தும், ஒய்ஃபுக்கோ கணவனுக்கோ உடம்பு படுத்தும், ஏதான ஒரு செலவுகள் வச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டுல சந்தோஷமே இருக்காது. ஒரு பத்து ரூபா நீங்க எடுத்து வச்சீங்கன்னா இருபது ரூபாய்க்கு செலவுகள் இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ரெண்டு ஒரே விஷயம், நிறைய செடி கொடிகள் வரங்க, நிறைய இந்த விலங்குகளுக்கு தான் செய்யுங்க. அதே மாட்டுக்கு வெல்லம் வாங்கி கொடுங்க. முடிந்தவரை ஆட்டுக்கு பழம் வாங்கி கொடுங்க. நிறைய செய்யுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும்னு சொல்லலாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இதுதான் கடைசி விஷயம். தேவையில்லாம அன்பு வைக்காதீங்க. உங்களுக்கு இவங்க கரெக்டான ஆளு, உங்களுக்கு செட் ஆவாங்க, இது கரெக்டு அப்படின்னு நினைச்சா மட்டும் அன்பு வைங்க. சும்மா டெம்பரரி அன்பு வச்சு நீங்க அதுக்கு ஒரு லெவலுக்கு மேல ஆழமா போய் அது பிரேக்கப் ஆகி அது மனசு வலி வந்து தவறான முடிவு எடுக்கிறதுக்கு எது சரியோ அதை செய்து விட்டு போர்கள். தவறாக இருப்பினும், ஒரு விஷயம் தவறா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு சரின்னு பட்டுன்னா செய்யுங்க. ஒரு விஷயம் சரியான விஷயம் உங்களுக்கு தவறா பட்டுன்னா செய்யாதீங்க. முடிந்த வரைக்கும் வாழ்க்கை உங்களுக்காக மட்டுமே வாழுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், இந்த சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.